நடுவர் உள்ளிட்ட அவையில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, நடுவர் அவர்களை எதிரணியில் இருக்கிறவங்களை பாருங்க, ஒரே பீதியில் இருக்கிறாங்க. ஆசிரியர் பணி அவ்வளவு சிரமமானதா சொல்லுங்க? அதாவது சிரமம் வந்து இயலாமையின் வெளிப்பாடு.
பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாதிரியே உட்காந்துருக்காதீங்க.
ஆமா, சிறப்பு அது ஆசிரியரின் உடன் பிறப்புன்னே சொல்லலாம்.
ஏங்க பயத்திலேயே உட்காந்துருக்கீங்க?
ஆசிரியர் பணினாலே சிறப்பு தாங்க. எங்க எதிரணியில பிரேமா மிஸ் வந்தாங்க, வேறையே மறந்துட்டாங்க, அந்த அளவு பீதியில் இருக்கிறாங்க. சிறப்புனா என்ன? சிரமங்களை வென்றெடுத்து வெற்றி காண்பதே சிறப்பு. ஒரு பலாப்பழம் இருக்குன்னா மேல முள் இருக்கும், அதுக்குள்ளால இனிமையான சுளை இருக்கும். அந்த இனிமையான சுளை வேணும்னா அந்த கசப்பான முட்களை முட்களை வந்து அகற்றி எடுக்கணும். மாணவனுடைய அப்படிதான் ஒரு சில கெட்ட குணங்கள் இருக்கலாம், அதெல்லாம் சரி செஞ்சு அவனை நல்வழிப்படுத்துறது தான் ஆசிரியருடைய மிகப்பெரிய பணி. அதுலதான் நம்முடைய மகிழ்ச்சியா இருக்கு. ஏணி இருக்கு பாருங்க, அந்த ஏணி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாரையும் நாம் தன்னை மிதிக்கிறவனையும் உயர்த்தி விடக்கூடிய ஒரு பண்பு அந்த ஏணிக்கு இருக்கு. அப்படித்தான் ஆசிரியரும் நடுவர் அவர்களே, மாணவன் மதிச்சாலும் சரி நம்மளை மிதிச்சாலும் சரி, அவனுடைய உயர்வு மட்டுமே ஒற்றை இலக்கு இந்த ஆசிரியருடையது. வகுப்பறையில் பார்க்கும்போதே நாங்கள் மாணவர்கள்லாம் ஒரு டாக்டரா, இன்ஜினியரா, ஐஏஎஸ்ஆ பார்க்கிறோம். அப்படியான பார்வை நமக்கு வேணும். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. தெய்வத்தை தவிர மற்ற எல்லாமே மனித பிறவிகள். மா அதாவது மாதானா அம்மா, பிதானா நம்முடைய அப்பா. அதே மாதிரி ஆசிரியர் பணி ஒரு பணி கிடையாது, உறவு. ஆசிரியர் மாணவர் உறவு, அப்படி உறவா கொண்டு போங்க. ஒரு இன்ஜினியரால நல்ல வீடு கட்ட முடியும், ஒரு டாக்டரால ஒரு நோயை குணப்படுத்த முடியும், ஒரு போலீஸால ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும். ஆனா ஒரு ஆசிரியரால இவர் இவங்க அனைவரையும் உருவாக்கக்கூடிய ஒரு உயரிய பண்பு இந்த ஆசிரியருக்கு இருக்கு.
அருமை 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 சார், நல்லா அருமையான விஷயம்.
இப்ப வந்து மற்ற பணிகள் அந்த போலீஸ் மற்ற துறைகள்லாம் யூனிஃபார்ம் கட்டிட்டு அவங்களுடைய பணி முடிஞ்சு போச்சு. நடுவில் ஒரு ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னாக்கா யூனிஃபார்ம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது நடுவர்களே. நம்முடைய எப்பயுமே ஆசிரியராக வாழ வேண்டும். We should live as a teacher, not act as a teacher சொல்லுவாங்க. நம்ம வாழ்நாள் முழுக்கமே ஆசிரியராக அந்த ஒழுக்கத்தோட பண்போட வாழ வேண்டிய அந்த சூழ்நிலை நம்முடைய ஆசிரியருக்கு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து அஞ்சு வயசு முடிஞ்சாதான் ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. இப்பெல்லாம் பாருங்க, குழந்தை வயிற்றுல இருக்கும் போதே அட்மிஷன் போட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல் இல்ல, ஸ்கூல்ல. அதுக்கு சாப்பாடு எப்படி ஊட்டணுன்றது கூட நம்ம சொல்லித்தரோம். ஏன்னா ஒவ்வொன்றுமே இந்த சமுதாயத்தின் வெளிப்பாடு இந்த ஆசிரியர் தான். ஆசிரியர் பணி மட்டுமே அறப்பணி, மற்றதெல்லாம் அறப்பணி. ஆசிரியர் தருவது கல்வி மட்டுமல்ல, அது கூடவே ஒழுக்கம், பண்பாடு எல்லாத்தையும் சொல்லுது. அத்தகைய உயரிய பணி என்றுமே சிறப்பானது சிறப்பானது என்று கூறி இடம் சாருகிறேன்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.
வாங்க அடுத்தது.